வேடசந்தூர் அருகே காட்டுப் பகுதிக்குள் தங்க நகை அணிந்து மது அருந்தி கொண்டிருந்த வியாபாரியை தாக்கி நகைகளை பறித்து சென்ற மர்ம நபர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பாரதி நகரில் வசிப்பவர் இளையராஜா. இவர் திருச்சியில் நெல் வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வேடசந்தூரில் உள்ள அவரது வீட்டிற்கு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று அவரது நண்பரின் பிறந்த நாளை கொண்டாட நண்பர் செந்தில் என்பவருடன் பூத்தாம்பட்டி பகுதிக்கு சென்றார். அதனைத் தொடர்ந்து அங்குள்ள அரசு மதுபான கடையில் மது பாட்டில்களை வாங்கிக் கொண்டு காட்டுப் பகுதியில் அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். இந்நிலையில் திடீரென அங்கு வந்த பத்து பேர் கொண்ட மர்ம நபர்கள் இளையராஜாவை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் இளையராஜா அணிந்திருந்த தங்க சங்கிலி, மோதிரம், கைச்சங்கிலி ஆகியவற்றை பறித்துள்ளனர். தங்கச் செயின் மட்டுமே கீழே அறுந்து விழுந்ததால் விட்டுவிட்டு சென்றனர். இளையராஜாவின் இருசக்கர வாகனத்தையும் பறிக்க முயன்றுள்ளனர். அப்போது அவர்களிடம் வாகனத்தின் சாவியை கொடுக்க மறுத்ததால் மீண்டும் சராமரியாக தாக்கிவிட்டு சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டனர். அப்போது சத்தம் கேட்டு அருகிலிருந்து வந்தவர்கள் இளையராஜாவை மீட்டு முதல் உதவி சிகிச்சைக்காக வேடசந்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இந்த சம்பவம் குறித்து வேடசந்தூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பட்டப்பகலிலே காட்டுப்பகுதியில் நகைகள் அணிந்து மது அருந்து கொண்டிருந்த நெல் வியாபாரியை மர்ம நபர்கள் தாக்கி நகைகளை பறித்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லோரும் போனோம். என் ஃப்ரெண்ட் என் ஃப்ரெண்டு ஒரு ட்ரீட்டுன்னு சொல்லி கூப்பிட்டா அப்படி அதுக்கு பின்னாடி போயிட்டு ஒரு தோப்புக்கு கூப்பிட்டு போனான். அங்கே போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு முத முதல்ல ஒரு பத்து பேர் வந்தாங்க. எந்த ஊர்ரா, யார்ரா, எங்கடா இங்கே வந்து சாப்பிட்ருக்கீங்க என்னன்னு கேட்டாங்க. என்னடா செயின் போட்டிருக்கியா, செயினை குட்றான்னு கேட்டாங்க. புல்லட் வச்சுருக்கியா, புல்லட் சாவியை குட்றான்னு சொல்லி என்னை தள்ளி விட்டு, இல்லைங்க நான் புல்லட் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னேன். புல்லட்டோட தள்ளி விட்டு புல்லட்டை சாவியை குட்றான்னு சொல்லி சாவியை சாவியை பிடுங்கினாங்க. இன்னொருத்தர் வந்து என் பணம் என்ன அடித்தான். எனக்கு ம சுயநினைவு இல்லை. ரெண்டு நிமிஷம் கழிச்சு, என்ன ஏன் அடிக்க அடிக்கிறீங்க, எதுக்கு ஏன் என்னை அடிக்கிறீங்க, நான் பாட்டுக்கு தான் ஏன் வந்தேன், நான் பாட்டுக்கு ஏன் பேசிகிட்டு இருந்தேன், என்னை எதுக்கு ஏன் அடிக்கிறீங்க, நீ தாண்டா எல்லாத்துக்கும் காரணம், யாருடா நீ, எந்த ஊர்ரா, இங்கே இருந்துடா நீ இங்கே வந்த, எந்த ஊர்லேருந்துடா இங்கே நீ வந்த, நீ யார்ரா, கையாளடா, குர்ரா உன் செயினை குர்றா, உன் பிரேஸ்லெட்டை குர்றா, ரெண்டு மோதிரத்தை குர்றா, எல்லாத்தையும் அத்துட்டாங்க, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உன் புல்லட்டை குர்றான்னு சொல்லி என் வண்டியை எடுத்துகிட்டு போகலான்னு என் வண்டியை எடுக்கிறேன். என் வண்டியை பன்னெண்டோட தள்ளி விட்டாங்க. கடைசியில் தப்பிச்சு பிடிச்சி வந்து ஜிஎஸ்டி வந்து இங்கே நானாத்தே வந்து இன்னொருத்தர் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் வந்து கூப்பிட்டு வந்துட்டு இங்கே என்னை அட்மிட் பண்ணார்.
இவரா இவரா வந்தாப்லையா? ஜிஹெச் இவரா வந்தாப்லையா?
நல்ல மனுஷன் பாவம், அவன் நல்லா இருக்கணும்.
உங்கள் பேர் என்ன? பேர் என்ன?
அவர் பேர் செந்தில், என் பேர் இளையராஜா.
உங்கள் பேர் சொல்லுங்கள். செயினை செயினை பிடிங்கிட்டு வந்துட்டீங்க, வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாம்.
அப்பா என்னைய போட்டு விட்றாங்க மூஞ்சி கிஞ்சி.
என் ஃபோட்டோ என்னவா?